இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே திமுகவை வேரோடும் மண்ணோடும் வீழ்த்தி காட்டுவதை எங்களுடைய குறிக்கோளாக இருந்து நாங்கள் செயல்படுவோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பலம் பலம் டாஸ்மாக் மதுபான ஆலை முதலாளிகளிடத்திலிருந்து பெறக்கூடிய பல்லாயிரம் கோடி ரூபாய், டாஸ்மாக்கை சட்டவிரோதமாக விற்று பெறக்கூடிய பல்லாயிரம் கோடி ரூபாய், அதை வைத்துக் கொண்டு எப்படியும் இந்த மக்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று நீங்கள் கருதலாம். ஆனால் உங்களுடைய காகித ஆயுதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கப்படும் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உங்களுடைய பண பலம் நிச்சயமாக வெற்றி பெறாது. நீங்கள் ஏற்கனவே மக்கள் மனதிலே இருந்து வெகு தூரம் விலகி சென்று விட்டீர்கள். நீங்கள் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் பொய்யும் புரட்டும் ஏமாற்றும். நாங்கள் இந்த மதுவால் பாதிக்கப்படக்கூடிய இளைஞர்களை பார்த்து வேதனைப்பட்டு இந்த இளைஞர்களை நாம் எப்படியெல்லாம் உருவாக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அந்த இளைஞர்கள் இப்படியெல்லாம் மது பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி அவன் குடும்பத்திலே இருந்து ஒதுங்குகிறான், அந்த கிராமத்திலே இருந்து ஒதுங்குகிறான், சமுதாயத்திலிருந்து ஒதுங்குகிறான், கட்சியிலிருந்து ஒதுங்குகிறான். யாராவது மாலை நேரத்திலே வருவார்களா, கொஞ்சம் மது வாங்கி கொடுக்க மாட்டார்களா என்று ஏங்கி மீண்டும் அடிமைத்தனத்துக்கு போகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகின்ற பொழுது அதை சகித்துக் கொண்டு எப்படி புதிய தமிழகமோ கிருஷ்ணசாமியோ இருக்க முடியும்? புதிய தமிழகம் கட்சி இரண்டு மிக முக்கியமான லட்சியங்களுக்காக இந்த மண்ணிலே உதித்த கட்சி. சமுதாயத்தையும் திருத்த வேண்டும், சமூக தளத்திலேயும் சமத்துவத்தை கொண்டு வர வேண்டும், அதே சமயத்தில் அரசியல் அரங்கிலும் பங்கு பெற வேண்டும். இதுதான் இரண்டும் சம. எப்படி ரயில் தண்டவாளங்களை இரண்டும் சம அளவிலே பயணிக்குமோ அதே போல அரசியல் அரங்கிலேயும் சட்டமன்றங்களிலேயும் நாடாளுமன்றங்களிலேயும் பங்கு பெற வேண்டும். அதே சமயத்தில் சமுதாயத்தையும் சீர்திருத்த வேண்டும், சமுதாயத்தையும் முன்னேற்ற வேண்டும் என்ற இரண்டையும் சமமாக கொண்டு செல்கிறோம். ஐயா, இரண்டிலே எது உங்களை முன்னே முக்கியமாக கருதுவீர்கள் என்று சொன்னால், நான் அரசியலை காட்டிலும் சமுதாயத்தை சீர்திருத்துவதே முன் முன்பாக தான். அதற்காக பல தேர்தல்களை நாங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம்.
இங்கு இதே ராமநாதபுரத்தில் பரமக்குடி இருக்கக்கூடிய நம்முடைய தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். டாக்டர் krishnasamy சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராக அமைச்சராக இல்லை என்பது யதார்த்தமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அடிபடுகின்ற பொழுது, உதைபடுகின்ற பொழுது ஒரே ஒரு கரம் உங்களுக்காக உயரும் என்று சொன்னால் அது புதிய தமிழகம் கட்சியினுடைய கரம், அது krishnasamy கரமாக. தம்பி பிரகாஷ் அவர்கள் அதைத்தான் சுட்டிக்காட்டினார். ஏறக்குறைய பத்தாண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரையிலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அதுக்கு பிறகு அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாம் இப்பொழுது ஊரெல்லாம் படம் போட்டு வைத்திருக்கிறீர்கள். திட்டமிட்டு அன்றைய காலத்தில் ஒரு அரசியல் தலைவரால் உருவாக்கப்பட்டு ஓட்டப்பிடாரத்திலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட காரணத்தினாலே நான் அறுநூற்று தொண்ணூறு வாக்குகள் வித்தியாசத்திலே அந்த வெற்றி வாய்ப்பு இழந்தேன். அந்த துரோகத்தால் தான் அன்று வெற்றி வாய்ப்பு இழந்தேன். இல்லை என்று சொன்னால் அந்த முறை இரண்டாயிரத்தி ஒன்னிலே வெற்றி பெற்றிருந்தால் இன்று நீங்கள் எல்லாம் தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு செருப்பு இல்லாமல், ஆண்டுக்கு இரண்டு வேட்டி சேலைகள் எடுத்து கட்டுவதற்கு வழி இல்லாமல் நம்முடைய பெண்கள் எல்லாம் இன்னும் பொங்கலுக்கு ஒரு வேட்டி கிடைக்காதா, தீபாவளிக்கு ஒரு வேட்டி கிடைக்காதா, இலவச அரிசி கிடைக்காதா, ஐநூறு பொங்கலுக்கு ஐநூறு கிடைக்காதா, ஒரு துண்டு கரும்பு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டு வந்திருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. உங்களுடைய தலையெழுத்தை மாற்றியிருப்பேன், தமிழகத்தினுடைய தலையெழுப்பே மாறி போயிருக்கும். ஆனால் அன்றும் துரோகத்தால் தான் வீழ்த்தப்பட்டேன்.